புடிச்சுன்னு வராதீங்கப்பா.
இப்ப அந்த RTX மாடு வெளியே இழுத்துட்டு போப்பா.
வீதியை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது.
ஆப்போசிட்ல போக கூடாது, போய் வாடி வாசல் வழியா வா. எப்ப RTX புடிச்சிட்டு வா. எப்ப RTX வெள்ள மாடு ஜங்ஷன்ல யாரும் நிக்க கூடாது, போ.
கொடுத்தால் அவர்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள்.
நீ உள்ள போ.
ஊர் சார்பாக காவல்துறை அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருப்போம். அவர்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள்.
வண்டி எடு.
யாரும் அவர்கள் கொடுப்பார்கள்.
காளைகளை கொண்டு வந்திருக்கும் காளை உரிமையாளர் கீழே வெட்டினரி டாக்டர் இருக்காங்க. அவங்க கிட்ட உங்க காளை மாடை இழுத்து பிடிப்பா விட்டுறாத.
ஈத்துமுடி ஈத்துமுடி அஜுபா ஈத்துமுடி
ஏய், அந்த ரெண்டு மாடு இருக்கு ரன்வேல, மூணு மாடு இருக்கு. அந்த மூணு மாடு வெளியே எடுங்க.
ஈத்துமுடி.
அந்த மூணு மாடு வெளியேடுங்க.
முன்னாடி இருக்கிற RTX சீக்கிரமாக அழைத்து செல்லவும்.
அந்த வெள்ளை மாடு பின்னாடி இருக்கிற வெள்ளை மாடு இழுத்துட்டு போப்பா.
எப்பா இதெல்லாம் நீ வாடி வாசலுக்கு வெளியே பண்ணணும், இங்க தெருவுல வச்சு பண்ணக்கூடாது. புடிச்சிட்டு வா மாட்டை.
அல்ல கண்டிப்பா முடிச்சுன்னு பாப்பா. ரசிகர்களை ரசித்துக் கொண்டு வீதியில் சென்று கொண்டிருக்கின்றது. ரசிகர்கள் காலையை ரசி ஈத்துமுடி ஈத்துமுடி அருமையா விளையாட்டு பாரு.
மாடை புடிச்சிட்டு வாப்பா தம்பி.
ஈத்துமுடி ஆமா வைகாமிக்கிற மாதிரி புடிச்சுன்னு போப்பா. வைகாமிக்கிற மாதிரி புடிச்சுன்னு போங்க.
எப்பா அந்த மாடை வா. ஏ தம்பி, ஏ வாங்க. ஏ மாடை ஆப்போசிட்ல புடிச்சிட்டு போவாத. ஏ யாருப்பா அது? மாடு ஆப்போசிட்ல புடிச்சிட்டு வர, எதுக்கு புடிச்சிட்டு வர? எங்க மாடு ஆப்போசிட்ல எங்க புடிச்சிட்டு வரீங்க?
அவருடைய காலை பராசக்தி அந்த காலை இப்பொழுது வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காளைகளை விட போறார்கள்.
எப்பா மாடு வெளியே புடிச்சிட்டு வா.
இப்பொழுது காலை விட போறாங்க.
எப்பா அந்த செவலு மாடு வெளியே போப்பா. இப்ப மாடு விட போறாங்க.
பராசக்தி மாடு
அங்க வாடி வாசல்ல இருந்து மாடு விட போறாங்க.
எத்தனை பாப்பா கார்த்தி சரத் எத்தனை ரசிகர்கள் ரசிக்கும் வகையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த மாடை வெளியே எடுத்துட்டு வா.
உள்ள போங்க, கூட்டிட்டு உள்ள போங்க.
ஆமா கார்த்தி அருமையா குத்துட்டீங்களா?
டேய் கையெடு.
வழி காமிங்கப்பா, பொறுமையா பிடிச்சிட்டு போ. ரசிகர்கள் அனைவருமே வரக்கூடிய திகில் காளையை ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாடும் காளையும் நம்மளை ரசிக்குது.
டைட்டா புடிச்சிட்டு போ, டைட்டா புடிச்சிட்டு போ.
நம்ம
கேட்க போறேன், அப்படியே நடந்து போறேன். தண்ணிக்குள்ள வா.
கருப்பு ஹிட்லர் அழகா எடுத்துன்னு போங்கப்பா. வழி காமிச்சு எடுத்துன்னு போங்க.
ஏய் ஒல்லியா லுங்கி கட்ட. 1 மணிக்கு ஷார்ப்பா நிப்பாட்டிடுவோம். இன்னும் 3 மணி நேரம் தான் இருக்கு.
ஓகே சார், ஓகே சார், பாத்துக்கிறோம் சார். கரெக்டா பார்த்து கரெக்டா நிறுத்திக்கிறோம் சார்.
ஏப்பா இங்க வா. இந்த தொப்பி, கருப்பு கலர் தொப்பி, இந்த லேடிஸ்லாம் தண்ணிக்குள்ள போ.
இந்த மாடுனால அசம்பாவிதம் ஏற்பட்டா தான் நடவடிக்கை எடுப்பாங்க.
ஏய் யாரு
செய்யும்னு சொல்றேன். அந்த மாடை
எப்பா, அந்த வெள்ளை மாடு புடிச்சிட்டு வா. ரொம்ப நேரம் புடிச்சிட்டு வா.
வழியே காட்டி நின்றா என்ன பண்றது?
இழுத்துட்டு பாப்பா. இழுத்துட்டு பாப்பா.